வணக்கம். இப்போது புரட்டாசி மாதம் முடிய போகுது. ஸோ நம்மள நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட திருப்பி ஆரம்பிப்பீங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு விதிமுறை இருக்குது. இப்போ எல்லாருமே கன்ஃபார்மாக நான்வெஜ் மத்தியான நேரத்தில் சாப்பிடுவீங்க. மதிய நேரத்தில் சாப்பிட்றது நல்லது. இரவு நேரத்தில் வந்து சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மதிய நேரத்தில் அசைவ உணவு சாப்பிட்ட பிறகு குளிர்பானங்கள், அதாவது குளிர்பானங்களாக இருக்கட்டும், அந்த இனிப்பேற்றப்பட்ட குளிர்பானங்களாக இருக்கட்டும், அதை தவிர்ப்பது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அசைவம் சாப்பிட்டு உடனே வந்து அந்த குளிர்பானங்களை சாப்பிட்றதுனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். உங்கள் நீங்கள் சாப்பிட்ட அந்த அசைவத்தில் இருக்க எல்லா கொழுப்புமே வந்து ரொம்ப ஒரு அன்சாச்சுரேட்டட் ஃபேட் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க கொழுப்பாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு என்னென்னா வந்து வெது வெதுன்னு தண்ணி குடிக்கிறது. கொஞ்சம் ஒரு ஆவி பறக்கிற சூட்டில் இருக்க அந்த தண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அசைவத்துக்கு அப்புறம் வந்து குளிர்பானங்கள் கண்டிப்பாக கூடாது. வெது வெதுப்பான தண்ணியை தான் குடிக்க வேண்டும்.
இது போன்ற பிரச்சனைகளுக்கு தெளிவான விளக்கமும் ஒரு முழுமையான தீர்வும் தேவைன்னா அல்மா சித்த மருத்துவமனையை அணுகுங்கள்.